டி Rajendar கமலுக்கு பிறகு சகலகலா வல்லவன் அப்படிங்கிற பட்டம் பொருந்தக்கூடிய ஒரே நபர் அவர்தான். அவர் கதை எழுதுவார், திரைக்கதை எழுதுவார், வசனம் எழுதுவார், பாடல் எழுதுவார், பாடுவார், டான்ஸ் ஆடுவார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா படம் இயக்குவார், தயாரிப்பார், டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவார், ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க்கெலாம் பண்ணுவார். இன்னும் சொல்ல போனால் ஸ்டுடியோலாம் வாடகைக்கே விடுறார், டிஆர் கார்டெல்லாம் அவரு தான். ஸோ இப்படி ஒரு மிகப்பெரிய சரித்திர நாயகனாக சகலகலா வல்லவனாக இருப்பவர் தான் டி ராஜேந்தர் அவர்கள். அதுவும் அவருடைய படங்கள் எயிட்டிஸ்லேயும் நைன்டிஸ்லேயும் பிச்சுக்கிட்டு ஓடிச்சு, எவ்வளோ பெரிய வெற்றி படங்கள்லாம் கொடுத்தாரு. இவருடைய வருகையும் இவருடைய பிரம்மாண்ட வெற்றியும் ரஜினிக்கும் எனக்குமே கொஞ்சம் கலக்கத்தை கொடுத்ததுன்னு கமலஹாசன் அவர்களே சமீபத்தில் வந்து தக்லை படத்தோட ப்ரொமோஷனில் சொல்லிக்காரு. ஸோ அந்த அளவுக்கு கமலுக்கும் ரஜினிக்கும் பீதியை கிளப்பிய பல ஹீரோக்களில் இவரும் ஒருத்தர். ஸோ அப்படிப்பட்ட டி ராஜேந்தர் அவர்கள் பார்த்தீங்கன்னா போட்டி படங்கள் யார் வந்தாலும் கவலைப்பட மாட்டார், தன்னுடைய படத்தை விட்டு கெத்து காட்டுவார். அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஹீரோக்கள் படங்களும் ஒன்றா தான் வரும். ஆனால் பாட்ஷா படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியோட சில படங்கள் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆகும்போது போட்டிக்கு பெருசாக எந்த படம் வரல. முத்து தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகும்போது போட்டி படம்லாம் வந்துச்சு. ஆனால் அவருடைய அருணாச்சலம் படமாகட்டும், படையப்பா படமாகட்டும், இந்த ரெண்டு படங்கள் வரும்போது போட்டிக்கு எந்த படங்களுமே வரல. ஸோ அதுக்கப்புறம் பாபா தோல்விக்கு பிறகு மறுபடியும் பழைய மாதிரி ஒரு மூன்று படங்கள் நான்கு படங்கள் ரிலீஸ் ஆகிற டைம் வந்துச்சு. ஆனால் அந்த இரண்டு படங்கள் அருணாச்சலம், படையப்பா, அருணாச்சலத்தை விட்டுருவோம். படையப்பா படத்தின் போது நம்ம டி ராஜேந்தர் அவர்கள் ஒரு அதிரடியான வேட்டி கொடுத்தார். rajini படத்தை விட என் படம் ஒரு பட்டி கூட குறையாது, ஒரு துளி கூட குறையாது. ஸோ நீங்கள் rajini படத்துக்கு என்ன காசு கொடுக்குறீங்களோ அது அந்த படம் உங்களுக்கு திருப்திப்படுத்தும். என் படத்துக்கு எவ்வளோ காசு கொடுக்குறீங்களோ அது உங்களை நூறு சதவீதம் திருப்திப்படுத்தும் அப்படின்னு சவால் விட்டு மோனிஷா என் மோனலிசா அப்படிங்கிற படத்தை ரிலீஸ் பண்ணார். பதினோரு பாடல்கள் அடங்கிய அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா யாருமே நினச்சி கூட பார்க்கல. திடீர்னு மிகப்பெரிய வெற்றியை நூறு நாட்கள் ஓடிடுச்சு. இப்போ பார்த்தா அது ட்ரோல் மெட்டீரியலாக இருக்கும், அது வேற விஷயம். ஆனால் பாடல்களுக்காகவும் குறிப்பாக நம்ம நடிகை மும்தாஜுக்காகவும் அந்த படம் ஓடியது, அதை யாராலும் மறுக்க முடியாது. ஸோ மும்தாஜுங்கிற ஒரு பெரிய ஹீரோயின் வந்தது காரணமே அந்த படம் தான், டி ராஜேந்தர் அவர்கள் தான். ஸோ இப்படியெல்லாம் ரஜினியிடம் நேரடியாகவே மோதியவர். ஆனால் இப்போ coolie படத்தில் ஒரு பாடலுக்கு ஆடியுள்ளார், சந்தோஷமாக மகிழ்ச்சியாக ஆடியுள்ளார். ஸோ இந்த படத்தில் நம்ம டி ராஜேந்தரை யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு கரெக்டாக அவரை வந்து பாட்டுக்கு ஆட வைக்கலாம் ப்ரோமோவுக்கு அப்படிங்கும்போது rajini அவர்கள் கொஞ்சம் பதறி போயிட்டாராம். எப்பா நடுவில் அவருக்கு உடம்பு சரியாக சரியாக போயிடுச்சு, இப்போ அவரை டான்ஸ் ஆட சொன்னால் ரிஸ்க் ஆயிர போகுது அப்படின்னாராம். ஆனால் இந்த விஷயம் டி ராஜேந்தருக்கு தகவல் போய் அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா? நான் நிச்சயமாக இந்த படத்தோட ப்ரோமோவில் டான்ஸ் ஆடுவேன், rajini சாருக்காக நான் இதை பண்ணுவேன், rajini சாருக்காக பண்ணாமல் வேற யாருக்காக நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம டி ராஜேந்தர்கள் இந்த படத்தில் தன் உடலுக்கு முடியாத நிலைமையிலும் கூட பார்த்தீங்கன்னா ஓய்வு இருக்கும் கூட ஓய்வில் இருக்கும் டாக்டர் அறிவுரை சொன்னவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா coolie படத்தோட அந்த ப்ரோமோ காட்டினார். ஸோ இதுதான் ரஜினிக்கும் டிஆருக்குமான அந்த ஒரு பந்தம். போட்டி வேற, தொழில் போட்டி வேற, ஆனால் நிஜத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு நட்பு ரெண்டு பேருக்கும் இருக்குது. ஸோ டி ராஜேந்தரோட இந்த பெருந்தன்மையை பற்றி, நம்ம rajini டி ராஜேந்தரோட நட்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள்.